நிகழ்வை நிஜமாக்கிய தோழர்களுக்கு, களப்பணியாளர்களுக்கு அண்ணன் புத்தகம் கொடுத்து கொடுப்பார். தீரன் தாமு அவர்கள் மாநில ஒருங்கிணைப்பாளர், திருத்தணி தொகுதி. சமர் வீரனா சத்யா அவர்கள், திரு வி வெங்கடேசன் அவர்கள்,
வாங்க, கடகடன் வாங்க.
திரு தமிழரசன் அவர்கள்,
ஒருத்தர் வாங்க வாங்க,
திரு வாடே பீர் அவர்கள்,
இறங்குங்க இறங்குங்க.
ஆர் எல் ராம் அவர்கள்,
நன்றி
சதீஷ்குமார் அவர்கள்,
ஐயா. வாங்க ஐயா,
சிவகுமார் அவர்கள்,
உங்களுக்கு தான் இறங்கு.
விக்னேஷ் அவர்கள், திரு லட்சுமணன் அவர்கள்,
தம்பி அப்படியே வாங்க. பேர் பேர் பரவாயில்ல, வாங்க.
திருவள்ளூர் தொகுதி துரை சிவகுமார் அவர்கள், திரு ஆ சரண்குமார் அவர்கள், திரு சி மாலதி அவர்கள்,
வாங்க வாங்க வாங்க
திரு ரெபேக்காள் அவர்கள், திரு வி மகேந்திரன்,
ஐயா, வாங்க.
திரு சுதாகர், கோ பிரபாகரன், கோபா சுமதி, ஜெகன், மோகன்.
தம்பி.
சின்ன ஒரு ஆணி.